காற்று மூலகத்தோட தொடர்புடைய நுரையீரல் பெருங்குடல், இந்த உறுப்புல ஏற்படக்கூடிய பாதிப்பு, இந்த உறுப்புடைய பராமரிப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோல், உடல் ரோமங்கள். இப்போ பெரும்பாலும் நம்ம தோல் வியாதி அப்படின்னா என்ன செய்வோம் அப்படின்னா, தோல் மருத்துவர் அணுகி தோலில் என்னெல்லாம் நம்ம அநியாயம் பண்ண முடியுமோ அத்தனை அநியாயம் பண்ணுவோம். ஆனால் தோல்லையே நோய் இருந்தால் அங்கே தோலில் நோய் இல்லை, அங்கே நுரையீரலும் பெருங்குடலும் பாதிப்பில் இருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம மூக்கு மட்டும் சுவாசிக்கலைங்க. ஒரு நாளைக்கு நம்மளுடைய மூக்கு ஒரு நிமிடத்துக்கு 9 லிட்டர் காற்று சுவாசிக்குது. இன்ட்டு 60 இன்ட்டு 24, 12,960 லிட்டர் காற்று இந்த நுரையீரல் சுவாசிக்குதுன்னா, அப்போ மூக்கு வழியாக, தோல் வழியாக 4000 லிட்டர் காற்றை சுவாசிக்குது. இப்போ தோலில் அந்த துவாரங்களை அடைச்சிருச்சுன்னா உள்ளே இருக்கிற தொடர்பும் வெளியே இருக்கிற தொடர்பும் எப்படி சென்ஸ் வேலை செய்யும் சிந்திச்சு பாருங்களேன். எவ்வளோ அற்புதமான இந்த தோல், இந்த தோலுக்கு பராமரிக்கக்கூடியது. அதேமாதிரி பெண்களுக்கு மீசை வரக்கூடியது, பெண்களுக்கு தாடியெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த உறுப்புடைய பலவீனத்தை வெளிப்படுத்துகிறது. இதை தாங்க நாடி அறிந்து சிகிச்சை அளிங்கன்னு அக்குபஞ்சரில் சொல்கிறோமே, இந்த அடிப்படையில் தான்.